Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. இஷ்டப்பட்ட தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். விடுபட்ட நிறைய பெண்டிங் ஒர்க்கையெல்லாம் கான்சன்ட்ரேட் செய்து முடிப்பதில் பாருங்கள். ஒரு ஒரு நாளும் தள்ளிக்கொண்டே போகிறது எந்த விதத்தில் நியாயம்? தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். மற்றவர்கள் பிரச்சனை தீர்ப்பதற்கே முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தவற விடுவது எந்த விதத்தில் நியாயம்? அதை யார் ஏற்றுக்கொள்வார்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்று எல்லா விதத்திலும் ஒரு மாதிரி சஞ்சலப்பு காணப்படும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி தரும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உண்டான அமைப்பு ரிஷபத்திற்கு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். அதே சமயம் காதல் அமைப்பில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய வார்த்தைகள் கூட பெரிய அளவுக்கு பஞ்சாயத்து வரை சென்றுவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபார அமைப்பில் ஏற்றங்கள் பெறுவீர்கள். விரயங்கள் அதிகமானாலும் சுபவிரய பிராப்தம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுக்காக சில கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடனாகவே கருதப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் தெம்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில், உத்தியோகம் ஏற்றம் பெறும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அற்புதமும் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சஞ்சலங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விரயங்கள் காணப்பட்டாலும் அது சுபவிரயமே என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறுவதும் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. துலா ராசிக்காரர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமும் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது படிப்படியாக இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பை பெறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தொழில் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். இப்போ தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். வார்த்தைகளில் மட்டும் தென் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலம் காணப்படும். உறவினர்கள் மத்தியில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். கண்டிப்பாக துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஏற்றம் பெறுவார்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள், விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பை பெறுவார்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். குடும்பத்திற்காக விரயங்கள் காணப்படும். அது சுபவிரய பிராப்தமாக பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல அனுகூலமும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பதட்டமில்லாமல் முன்னேறுவது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.